அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் இன்ப இயலில் 26வது அதிகாரமான அறிவின்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறுதி பாடலில் இருக்கின்றோம். முந்தைய பாடலில் அறிவில்லாதவர்கள் இழிந்த இயல்புகளை நாடுவர் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். கற்றறிந்த சான்றோர் சொல்லுகின்ற குற்றமற்ற நுட்பமான நூல் அறிவினை உறுதியாக பற்றி கொள்ளாமல் கீழ்மக்கள் அவர்களை இகழ்ந்து தள்ளிவிட்டு தன்னை போன்ற கீழ்மகனை பார்த்து தன்னுடைய அற்பமான பேச்சை பேசத் தொடங்கி விடுவானாம். அதாவது கற்றோர்களின் பேச்சை கேளாது தான் கற்றறிந்தவன் போல செருக்கு கொண்டு மற்றவர்களுடன் பிரசங்கத்தை தொடங்கி விடுவானாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 260. கற்றார் உரைக்கும் கசடறு நுண் கேள்வி பற்றாது தன் நெஞ்சு உதைத்தலால் மற்றுமோர் தன்போல் ஒருவன் முகம் நோக்கி தானுமோர் புன்கோட்டிக் கொள்ளுமாம் கீழ். அறிவில்லாதவர் அறிவில்லாதவர்களோடு சேர்ந்து வாழ்நாளை வறிதாக்குவர் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.